இன்றைக்கு GR Swaminathan போய் வந்து ரஷ் பண்ணி அதுவும் இந்த வெக்கேஷன் பீரியட்ல கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, கேஸ போடுறாங்க.
ம்.
அது போல Pugazhenthi ஐயா கிட்ட வந்து இந்த வெக்கேஷன் சிட்டிங்ல போய் என்ன செய்யறாங்க, இந்த கேஸ போடுறாங்கன்னா அப்ப என்ன மனநிலைமையில போடுறாங்க?
ம். ம்.
ஐயா கிட்ட போனா தீர்ப்பு கிடைக்கும் சாதகமா அப்படின்னு சொல்லி போறாங்களா?
ம். ம்.
அப்ப சம்திங் வென்றாங்க யாருக்கெல்லாம் வருது பாத்தீங்களா இல்லையா?
ம். ம். உச்சநீதிமன்றமா உயர்நீதிமன்றமான்னு கேள்விகள் இயல்பா சமீப கால தீர்ப்புகள் எல்லாமே இப்படி ஒரு சர்ச்சையை உருவாக்கிறது பொது வெளியில். என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது யாராவது ஒரு ரிட்டை போடலாம் அதுக்கு. சரி, நான் இன்னைக்கு BR Gavai அவர்கள் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை பொறுப்புல இருக்காங்க, அவர் சும்மாவா ஸ்டே கொடுத்தாரு? ED போட்ட டாக்குமெண்ட் சுத்த ஹம்பக்கா இருக்குங்க. உதாரணம் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
ம். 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 ம்.
நீதியரசர் Pugazhenthi அவர்களுக்கு 200 கிலோ கஞ்சா வந்து என்ன செய்ய குடிச்சவனா வந்து என்ன செய்யறாரு, ஜாமீன்ல வெளியிடுறாரு.
ம்.
Pugazhenthi நீதியரசருக்கு சம்திங் வேண்டாம்னு சொல்ல முடியுமா? அப்ப என்னன்னா உங்களுடைய கேஸ்ல எதுவோ அதை மட்டும் தான் நீங்க சொல்ல வேணும்.
ம்.
சம்திங் வென்றாங்கன்னா என்ன சம்திங் வேண்டாம்?
ம்.
இப்ப நான் சொல்லிட்டா சம்திங் வென்றாங்க.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிக மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இன்னைக்கும் அதாவது சமீப காலமாக உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் நேரடியாக மோதிக்கொள்கிறதோ என்கிற சந்தேகம் இயல்பாக எழுகிறது. காரணம், உச்சநீதிமன்றத்தில் ஒரு மாதிரியான தீர்ப்பு வருகிறது அல்லது கருத்துக்கள் வருகிறது, உயர்நீதிமன்றத்தில் அதுக்கு எதிராக கருத்துக்கள் வருகிறது அல்லது தீர்ப்புகள் வருகிறது. இப்படித்தான் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி Pugazhenthi அவர்கள் டாஸ்மாக் விஷயத்தில் சம்திங் ராங், ஏதோ ஒன்று நடக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்சுக்கிறார். வேறொரு வழக்காக இருந்தாலும் இப்படியான மோதல் போக்கு சரியா நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அதாவது நீதியரசர்கள் மீது மிகுந்த மரியாதையும் பேரன்பும் மிகுந்த பற்றும் கொண்டதுதான் நம்ம தமிழ் சமூகம். அதான் நீதி அரசர்கள் என்று சொல்கிறோம். இன்னும் சொல்ல போனா உயர் நீதிமன்ற நீதிபதி தான் நான் ஐயா Pugazhenthi அவர்கள். Pugazhenthi அவர்கிட்ட எப்படி நம்ம சப்மிஷன் பண்றோம், மயிலாடு மயிலாடுமாங்க. படைத்த இறைவன் யாரும் வணங்க மாட்டாங்க. நாங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் வந்து படைத்த இறைவன் யாரும் வணங்கக்கூடாது. ஆனா அந்த சொல்லு அந்த மாதிரி இருக்கு, மயிலாட் லார்ட்ஷிப்னு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலையில வந்து போற்றக்கூடிய சமூகமா தமிழ் சமூகம் இருக்கு. எல்லா சமூகங்களும் நீதியரசர்களை யாரும் குறை சொல்ல மாட்டாங்கன்னு வைங்களேன். இப்ப Pugazhenthi ஐயா அவர்கள் நீதி அரசர் நீதிபதி என்பதை தாண்டி தேவையில்லாத ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் விடுறாரோ என்றுதான் நான் கருதுகிறேன். ஏன்னா இந்த டாஸ்மாக் ED விவகாரம் ரெண்டு தரப்பாக பிரிந்து நிற்கிறார்கள். ஆளக்கூடிய திமுக அரசுக்கு எதிரான ஒரு அஸ்திரமாக பாஜக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம், அந்த சீமான், நாம் தமிழர் கட்சி போன்றவர்கள் வந்து அதை குறை சொல்லி அதை ஒரு அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது, ஸ்டே கொடுத்திருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் விவகாரத்துல ED வந்து அவ்வளவு கண்டிச்சு, எந்த அளவுக்குன்னா ED is crossing all your limits என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய நிலையில மதிப்பிற்குரிய நீதியரசர், அதாவது மதுரை உயர் நீதிமன்ற நீதியரசர் Pugazhenthi ஐயா அவர்கள் சம்திங் வெண்ட் ராங் என்று சொல்லிட்டு போக கூடாது. என்ன வெண்ட் ராங்னு சொல்லணும். எது வந்து அவர் அந்த மாதிரி பொசிஷன்ல இருக்கிறாரு. கருத்து சொல்றதுக்கு என்ன வந்து சவுக்கு சங்கரா? சவுக்கு சங்கர் தான் வந்து நீட்டி முழங்குவாரு, மைக்கு நீட்டானுக்கு ஒரு மணி நேரம் இல்லாததெல்லாம் ஃபுல்லாவே பேசுவாரு. அது மாதிரி பேசக்கூடாது நீதியரசர்கள். இப்ப நீதியரசர்கள் பெரிய பெரிய மாண்பு இருக்கு, மரியாதை இருக்கிறது. என்ன வெண்ட் ராங், சம்திங் வெண்ட் ராங்னா என்ன வெண்ட் ராங், எது என்ன வந்து தப்பா நடந்திருக்கிறது அதை சொல்ல வேண்டும். என்கிட்ட என்ன வழக்கு வந்திருக்கிறது? ஒரு டாஸ்மார்க்னு சொல்லக்கூடிய அரசு நிர்வாகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பணியாளர்கள் வெளியில வந்து கருத்து சொல்லக்கூடாது. தப்பான கருத்துக்களை நீங்க வெளியே வந்து சொல்லணும்னா அரசு நிர்வாகம் பாதிக்கப்படும். இப்போ ஒரு உதாரணமா ஒரு போலீஸ் எடுத்துக்கிறேங்க, காவல்துறையில ஒரு நிர்வாக சீர்கேடு இருக்குன்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய எஸ்ஐ ஒரு இன்ஸ்பெக்டர் வெளியே வந்து டிஜிபிக்கு எதிராக ஐஜிக்கு எதிராக கருத்து சொல்லலாமா? சொன்னா என்ன ஆகும்? காவல்துறையுடைய ஆக்ட் படி போலீஸ் ஆக்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது போல டாஸ்மாக் என்பது வந்து ஒரு அரசாங்கத்துக்கு கீழ் இயக்கக்கூடிய நிறுவனம். அதுல வந்து சில தொழிலாளர்கள் வந்து வெளியே வந்து தனக்கு முறைகேடு நடந்து விட்டது, தப்பு நடக்கிறது வந்து இதுல சொல்றாங்க, மீடியால சொல்றாங்க. அவர்கள் மீது வழக்கு பதிந்திருக்கு. அந்த வழக்கு வந்து என்ன செய்யறாங்க, ஒரு ஸ்டே கொடுக்குறாரு, தள்ளுபடி பண்றாரு, கிடையாது அப்படிங்கிறாரு. சொல்லிட்டாங்கல்ல, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, அதோட நிறுத்த வேண்டியதுதானே. நான் என்ன சொல்லுகிறேன், டாஸ்மாக் ஊழியர்கள் நிச்சயமாக ஒரு பிரச்சனை இருக்குமையானால் அதற்கு வழிமுறைகள் இருக்கு. வழக்கு தொடரலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம், மேல் அதிகாரிகிட்ட வந்து அவங்க என்ன செய்யலாம், மனுவாக கொடுக்கலாம். இதெல்லாம் இல்லாம ஊடகத்துல வந்து என்ன செய்ய முடியாது, பேசுனாங்கன்னா அது வந்து அரசியல் மாற்றப்படும், அரசியல் மயமாக்கப்படும். அப்ப இதையெல்லாம் புரிந்து கொண்டு அவர் என்ன செய்யணும், Pugazhenthi ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நீதியரசர் Pugazhenthi அவர்கள் சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை பொருளாக ஆக்கும். நமக்கு பெரிய something went wrong to whom? நான் கேட்கிற வந்து Pugazhenthi ஐயாக்கு தான் சம்திங் வெண்ட் ராங்கோ?
இல்ல, என்னென்ன சொல்லிருக்காரு? இல்ல, அந்த ரத்து செய்தார் இல்லையா, அவர்களுக்கான விசாரணை ரத்து செய்திருக்காரு இல்லையா? அந்த வெளியில் சொல்லப்பட்ட அந்த ஊழியர்களுக்கு எதிரான விஷயம் ரத்து. ஓகே, என்னென்ன சொல்லியிருக்காரு, ஏன் அப்படி சொல்றாருன்னு கேள்வி இருக்குல்ல.
அதான் நானும் கேட்கிறேன். Pugazhenthi ஐயா அவர்கள் சம்திங் வெண்ட் ராங் சொல்றாருல்ல, இப்ப நாங்க திருப்பி கேட்கிறோமே, Pugazhenthi ஐயா அவர்கள் மீது வந்து நாங்க நேரடியாக தொடர்பு உள்ளவங்க, எங்களுடைய ஜட்ஜுங்க அவங்க. வாரத்துக்கு ஒரு 2 நாள் குறைஞ்ச 2-3 கேஸ் வந்து நம்ம அவங்க கிட்ட வந்து ஃபைல் பண்ணுவோம்.
ஓ!
ஐயா அவர்களை பொறுத்தவரையில நிறைய வந்து விமர்சனத்திற்கும் உள்ளானவர் தான். அதை நான் பப்ளிக் முறையில பேசி அவர் கண்ணியத்தை நான் சீர்குலைக்க விளங்க விரும்பவில்லை. ஒரு கேஸை நீங்க எடுக்கிறீங்க, அதுல வந்து ஒரு 2 வீக் இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் தர்றீங்க, ஒரு ஸ்டே ஆர்டர் எங்களுக்கு ப்ரொபோஸ் பண்றீங்க, நீங்க சில ஆர்டர் போடுறீங்க, அதுல நாங்க வந்து ஆக்ட் பண்றோம்.
சரி.
2 வீக்ஸ் கழிச்சு இதுல பெருமை பேசியே இல்லை தள்ளுபடி பண்றீங்க. நடந்துச்சா இல்லையா? ஆதாரத்தை நான் அள்ளி போட முடியும். நான் அதுக்காக Pugazhenthi ஐயா சம்திங் வென்ட் ராங், அவருக்கு ஏதோ சம்திங் அதுக்கு ஏதோ நடந்து விட்டு நம்ம சொல்ல முடியுமா?
ம்.
எல்லா ஜட்ஜுக்கும் இது வரும்னு வைங்களேன், கவனக்குறைவா கூட விட்டுருப்பாங்க.
ம், ம்.
உடனே சம்திங் வென்றான்னு நம்ம சொல்ல மாட்டோம், ஏதோ நடந்து விட்டுன்னு சொல்ல மாட்டோம். அது போல பாத்தீங்கன்னா இப்போ கஞ்சா கேஸ்கள் வரும். நான் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு, ஏன்னா Pugazhenthi ஐயா சொல்லிட்டாங்க, அதுக்காக நம்ம புரிந்து கொள்வதற்காக சொல்றேன்.
ம், ம்.
இதே மதுரை வந்து ஹைகோர்ட்ல இதே Pugazhenthi நீதியரசர் அவருடைய மத்தியில எத்தனை வழக்குகள் வந்து கமர்ஷியல் குவான்டிட்டி மாட்டி வந்திருக்குது. காவல்துறைகள் வந்து கையங்களமா பிடித்து கொண்டு ஒப்படைப்பார்கள்.
ம்.
150 கிலோ 200 கிலோ கமர்ஷியல் குவான்டிட்டிங்க கஞ்சாவை கையங்களமா பிடித்து ஒப்படைப்பார்கள்.
ஓ!
ஐயா என்ன செய்வாங்க, எங்களுக்கு வந்து இவருக்கு வந்து ப்ரீவியஸ் கிரைம் ரெக்கார்டு இல்ல, இவர்தான் முதல் முதலாக வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறார், எனவே அவருக்கு ஜாமீன் கொடுப்போம், ஜாமீன் கொடுக்குறாங்க. நான் வந்து அது அவருடைய உரிமை, நீதிபதியுடைய உரிமை, அவர் கேஸை பார்த்து கொடுக்குறாரு. நான் வெளியே இருந்துகிட்டு சம்திங் வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
ம், ம், ம்.
நீதியரசர் Pugazhenthi அவர்களுக்கு 200 கிலோ கஞ்சாவை வந்து என்ன செய்ய குடிச்சவனா வந்து என்ன செய்யறாரு, ஜாமீன்ல வெளியிடுறாரு.
ம்.
Pugazhenthi நீதியரசருக்கு சம்திங் வேண்டாம்னு சொல்ல முடியுமா? அப்ப என்னன்னா உங்களுடைய கேஸ்ல எதுவோ அதை மட்டும் தான் நீங்க சொல்ல வேண்டும்.
ம்.
சம்திங் வென்றாங்கன்னா என்ன சம்திங் வென்றான்?
ஓகே.
இப்ப நான் சொல்லிட்டா சம்திங் வென்றாங்க.
ம்.
அலகாபாத் உயர்நீதிமன்றம், டெல்லி அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக இருந்த யஸ்வந்த் வர்மா, அவர் வீட்டுல எத்தனை 100 கோடி ரூபாய்க்கு மேல கேஸ் பிடிபட்டுச்சு பாருங்க.
ம். ம், ம்.
200 கோடிங்கிறா, 300 கோடிங்கிற, 500 கோடி.
ஆமா.
இப்ப அவரை டிஸ்மிஸ் பண்ணி வச்சிருக்கிறது, சஸ்பெண்ட் பண்ணி வைத்திருக்கிறது. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கேஸ் நடந்துகிட்டு இருக்கிறது.
ஓகே.
இதுதான் சம்திங் வென்றாங். நீதி அரசர்களா இருந்து கொண்டு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் எப்படி நீங்க கேஸா வீட்டுல வச்சிருங்க?
ம்.
இப்படிப்பட்ட ஆதாரத்தை நீங்கள் காட்டி விட்டு சம்திங் வென்றாங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் சேர்ந்து சொல்ல போறோம், அதைத்தானே சொல்லணும்.
ம், ம். ம், ம், ம்.
அப்ப நான் இப்ப திருப்பி சந்தேகம் வருதே, இப்ப உயர் நீதிமன்ற நீதியரசர் ஐயா Pugazhenthi ஐயா அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதியரசர் இருக்காங்கல்ல, இப்ப BR Gavai, அப்ப ஏஜி மசீஹ், அவங்க 2 பேரும் தான் போன வாரம் வந்து ஸ்டே கொடுத்துருக்காங்க, ED நீ விசாரிக்க கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. ஆமா.
அப்ப அவர்களுக்கு எதிராக ஏதோ நீங்க வந்து ஒரு சர்ச்சை பண்றாங்களா? ஏற்கனவே GR சுவாமிநாதன் வந்து கீழே கொடுத்துருக்காரு பாருங்க.
ம்.
GR சுவாமிநாதன் வந்து ஸ்டே கொடுத்தார்.
ஆமா.
உச்ச நீதிமன்றம் வந்து ஹையர் அபெக்ஸ் கோர்ட்டு, அது சொல்லக்கூடிய நீதி அந்த கேஸுடைய அந்த வெர்டிக்ட் தான், ஜட்ஜ்மெண்ட் தான் எல்லா கோர்ட்டும் ஒரு நடைமுறையில வரும், சட்டமாக கூட ஏற்றப்படும்.
ஆமா.
அந்த நிலையில GRS என்ன செஞ்சாங்க, சுவாமிநாதன் அதை மீறி இங்க வந்து ஒரு ஸ்டே ஒன்று கொடுத்தாங்க, ED விசாரிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி. அங்க கொடுத்த மாதிரி நீங்க எல்லாம் சரிதாங்கிற மாதிரி ஒரு கொடுத்தாரு.
ம், ம், ம்.
இப்ப அது மாதிரி Pugazhenthi ஐயா கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் நம்ம திருப்பி கேட்கிறோம், BR உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR கவைக்கு எதிரான தீர்ப்பாக நம்ம கருதலாமா இத?
ஓ!
Pugazhenthi ஐயா அவர்கள் BR Gavai அவர்களை வந்து எதிர்க்கிறார்களா, அவருக்கு எதிராக வந்து கருத்து சொல்ல வேண்டும் நினைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் எழும். எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு மட்டும் இல்ல, இதை பார்க்கக்கூடிய அனைவருக்கு எழுமா இல்லையா? ஏன் BR Gavai அவர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் தெளிவா சொன்னார். இந்த ED விவகாரத்துல என்ன சொன்னார்? நீங்க வந்து என்னது ED is crossing all limits, அது மட்டும் இல்லாம violating, you are totally violating the federal structure of the country. அதாவது கூட்டாட்சி தத்துவத்தின் மரபுகளையே குழி தோண்டி போயிச்சிட்டீங்க சொன்னாரா இல்ல? எவ்வளவு கடினமான வார்த்தை இந்த ED விஷயத்துல, இதே டாஸ்மாக் விஷயத்துல, இதே ED விவகாரத்தில் தான். அப்ப நீங்க சம்திங் வென்றாங்கன்னா நீ எப்படி சம்திங் வென்றாங்கன்னு எனக்கு தெரியவில்லை, அவர் தான் விளக்க வேண்டும். என்னெல்லாம் வென்றாங்கன்னு சும்மா சொல்லக்கூடாது, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணுங்க. நீதி அரசர்கள் வந்து உட்கார்ந்து வந்து என்ன செய்யக்கூடாது, கருத்து பதியக்கூடாது, நீங்கள் தீர்ப்பு கொடுக்க வேண்டும். நீதியின் நீதி நிலைநாட்டி நீதியரசராக நீங்க வந்து தீர்ப்பு வாசிக்கணுமா, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணுமே இல்லாம உட்கார்ந்து சம்திங் வென்றாங்கன்னு சொல்லி பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் வருது வந்து அது அவ்வளவு சரியாக இல்லை என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
ஓகே, யூகங்களின் அடிப்படையில் ஒரு நீதிபதி பேசக்கூடாதுங்கிற விமர்சனம் முன்வைக்கிறீங்க. அப்படி இருக்க பட்சத்துல யூகங்கள் அடிப்படையில் ஒரு கருத்து சொல்லுகிற பொழுது இதுல உச்சநீதிமன்றம் வந்து நேரடியாக தலையிடுவதற்கோ அல்லது இந்த மாதிரியான தீர்ப்புகளுக்கு எதிராகவோ நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி கவாய் அப்படி சொல்லியிருக்கார் பலமுறை.
நிச்சயமா இருக்குது.
இப்போ உயர்நீதிமன்ற நீதிபதி கண்டிச்ச வரலாறு உண்டு. இதே GR Swaminathan கடுமையாக கண்டிச்ச வரலாறு உண்டு. அதுபோல் நாளை புகழேந்திக்கும் கண்டிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? எப்படி புரிந்து கொள்வது?
இல்ல, அங்க இருக்கக்கூடிய பார் கவுன்சில்ல இருந்து லெட்டர் எழுதாங்கன்னு வைங்க. மதுரை வந்து எங்களுடைய பார் கவுன்சில் MHL இருந்து வந்து ஒரு ஒரு விஷயமாக கொண்டு போனால் அது அசிங்கம் தானே. Pugazhenthi ஐயா அவர்கள் நம்முடைய ஜட்ஜுங்க, நம்முடைய ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜா இருக்கிறார். நாமளே அவரை வந்து தரம் இறக்கிறதா ஆகாதா? ஏன் அவரை தாழ்த்திக் கொள்கிறார்? சரி, நான் இன்னைக்கு BR Gavai அவர்கள் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை பொறுப்புல இருக்காருல்ல, அவர் சும்மாவா ஸ்டே கொடுத்தாரு? ED போட்ட டாக்குமெண்ட் சுத்த ஹம்பக்கா இருக்குங்க. உதாரணம் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. இந்த 1000 கோடி ஊழல் சொல்றாங்க பத்தியா டாஸ்மாக்ல, எதை கொண்டு ப்ரொபோஸ் பண்ணா தெரியுமா? சேட்டுங்க, வாட்ஸ்அப் உடைய சேட்டிங்கை கொண்டு வந்து ஆதாரமா போட்டிருக்காங்க.
ஆமா.
அது ஒன் ஆஃப் the டாக்குமெண்ட்டுங்க. நான் கேட்கிறேன், உங்க நானும் நீங்களும் ஒரு 1000 கோடிக்கு பிசினஸ் பண்றோங்க, வாட்ஸ்அப்ல உட்கார்ந்து கட்டுரை எழுதிட்டு இருப்போம் ரெண்டு பேரும். யாராவது செய்வாங்களா? ஒரு பிசினஸ் பண்ண கூட செய்வானா அப்படி? டாஸ்மார்க்கா சாராயம் முழு மது விலக்கு வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கொள்கையா இருக்குது. அது திமுக அதான் சொல்லுவாங்க, அதிமுக அதான் சொல்லுவாங்க, எல்லா கட்சிக்காரரும் அதான் சொல்வார்கள். நாம அந்த நிலைக்கு செல்ல வேண்டும், மது இல்லாத உலகம் படைக்க வேண்டும் என்று உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். ஆனா டாஸ்மாக்குடைய வழக்கை எப்படி கொண்டு போயிட்டாங்க? திமுகக்கு எதிரான வழக்குட்டாங்க. என்னமோ அதிமுக காலத்துல டாஸ்மார்க் இல்ல, அதிமுக காலத்துலதான் வந்து இந்த மாதிரி சாராய முறைகேடு நடக்கவில்லையா? எவ்வளவு கேஸ் அதை வந்து அந்த லிஸ்ட் தரட்டா உங்களுக்கு? ஜெயலலிதா அம்மையார் மிடாஸ்ல இருந்து நீ ஆரம்பித்து எத்தனை வழக்குகள் வந்திருக்கிறது. சரி, இந்த கேஸ் போட்டிருக்கு, 41 FIR பண்ணிருக்காங்களே, அது எப்ப பண்ணது? 2014ல இருந்து 2021 வரைக்கும் 41 FIR வந்து இந்த டாஸ்மாக் ஊழல் வந்து வழக்கு போட்டிருக்காங்களே, அது எப்போ உள்ள பீரியடு? இந்த ஆளக்கூடிய திமுக ஆட்சிக்கு முன்னாடி உள்ள பீரியடு தானே, அதிமுக ஆட்சியுடைய பீரியடு தானே, அந்த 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 காலகட்டத்துல பதியப்பட்ட வழக்கு தானே. அப்ப இதையாவது கருத்தில் கொள்ள வேண்டுமா வேண்டாமா?
இல்ல, சிஎம் அதான் சொல்றாரு.
அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
சிஎம்மும் அதே சொல்றாரு.
இது போன்ற நிறைய விஷயங்கள்
தமிழக முதல்வரும் அதே சொல்றாரு. தமிழக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக காலத்துல செய்யப்பட்ட ஊழலுக்கு நான் ஏன் EDயை பார்த்தோ அல்லது மோடியை பார்த்தோ பயப்படணும்னு, நான் ஏன் வந்து சமரசம் கேட்கிறாரு இல்லையா?
கேட்கிறார்ல. அப்ப நாம திருப்பி கேட்கிறோம், ஐயா புகழேந்தி நீதியரசர், மாண்புமிகு நீதியரசர் புகழேந்தி ஐயா அவர்களே, இப்ப சம்திங் வென்றாங்க யாருக்கு? இந்த டாஸ்மாக் கேட்கறது உயர்த்தி பிடிக்கிறாங்களே, தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வரப்போகுது 2026ல, அதுக்காக நீதிமன்றங்கள்ல வந்து பயன்படுத்துறாங்களோ? அப்ப நீதிமன்றங்களுக்கு நீதியரசருக்கும் சம்திங் வென்றாண்டா ஆகிட்டதா? நீதியரசருக்கு எதுவும் ஆகிவிட்டதா என்று கேட்க தோணுதா இல்லையா? 1000 கோடி ஊழல்னு சொல்லி ஏறி குதிச்சிங்க. பெண்களை 10 மணி வரைக்கும் வந்து உட்கார வைத்து டாஸ்மாக்ல பணி செய்யக்கூடிய பணிப்பெண்களை வந்து நைட் இரவு 10 மணி வரைக்கும் உட்கார வச்ச EDக்கு வந்து சம்திங் ராங்கா இல்லையா? பணிப்பெண்களுடைய கையில, பெண்களுடைய கையில இருந்த பெர்சனல் மொபைல் செல்போனை வந்து பறிச்சுட்டு போனாங்களே, அது சம்திங் வென்றாங்க இல்லையா? அது இதை கேள்விகளாம் அடுக்கடுக்கா கேட்டாங்களே. அப்போ வந்து கேஸ் நிலுவையில் இருக்கிறது உச்ச நீதிமன்றத்துல. கிரிமினல் SLP நீங்க தட்டி பாருங்க, 8048 8049 2025. அது இருக்கும்போது இப்படியெல்லாம் வந்து கருத்து சொல்ற வந்து நீதியரசர்களே கருத்து சொல்வது நமக்கு வந்து நீதி பரிபாலனத்தின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்திவிடும். ஒரு பக்கம் பார்த்தா GR Swaminathan ஐயா அவர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தா புகழேந்தி ஐயா அவர்கள். நீதிமன்றத்தை நேசிக்கிறோம், நீதிமன்றத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையை தகர்க்காத அளவுக்கு வந்து நீதியரசர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வந்து ஒரு கோரிக்கையா நம்ம என்ன செய்யறோம், அதுல வைக்கிறோம்.
இது வந்து நடக்க இருப்பது என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, உச்ச நீதிமன்றமா உயர் நீதிமன்றமானு கேள்விகள் இயல்பா சமீப கால தீர்ப்புகள் எல்லாமே இப்படி ஒரு சர்ச்சையை உருவாக்கிறது பொது வெளியில். என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது யாராவது ஒரு ரிட்டை போடலாம், அதுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறார், இந்த வந்து ஜுடிஷியலுடைய ஸ்ட்ரக்சருக்கு எதிரான ஒரு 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 மேட்ரு. ஏன்னா ஃபோரம் ஸ்வாப்பிங் ஒண்ணு இருக்கு. இன்றைக்கு GR Swaminathan போய் வந்து ரஷ் பண்ணி அதுவும் இந்த வெக்கேஷன் பீரியட்ல கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, கேஸ போடுறாங்க. அது போல புகழேந்தி ஐயா கிட்ட வந்து இந்த வெக்கேஷன் சிட்டிங்ல போய் என்ன செய்யறாங்க, இந்த கேஸ போடுறாங்கன்னா அப்ப என்ன மனநிலைமையில போடுறாங்க?
ஐயா கிட்ட போனா தீர்ப்பு கிடைக்கும் சாதகமா அப்படின்னு சொல்லி போறாங்களா? அப்ப சம்திங் வென்றாங்க யாருக்கெல்லாம் வருது பாத்தீங்களா இல்லையா? அப்ப இதை வந்து தெளிவான முறையில வந்து இதை விசாரித்தால், உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றால், செர்ச்சோரி ரிட் ஆஃப் மேண்டமஸ் மாதிரி ரிட் ஆஃப் செர்ச்சோரி போட்டானா உயர் நீதிமன்ற நீதியரசர்களுக்கே கேள்வி வருமா இல்லையா? அதை நோக்கி தள்ளுகிறார்கள் வழக்கறிஞர்களை, அதை நோக்கி தள்ளுகிறார்கள். பார்க்கலாம், எங்களுடைய பார் என்ன முடிவெடுக்கிறது என்பதை பார்த்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இது அப்பட்டமான தேவையில்லாத அரசியல் ஸ்டேட்மெண்ட், இதை வந்து செய்திருக்க கூடாது என்பது என் தனிப்பட்ட கருத்து.
ஓகே, அதாவது நடப்பதெல்லாம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற மோதல் என்பதை தாண்டி முழுக்க முழுக்க அரசியலாகத்தான் இருக்கிறதோ என்கிற ஐயம் மக்களுக்கு இயல்பாக எழுகிறது. அதன் துணையில் தான் நீங்களும் கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறீர்கள். கருத்து சுதந்திரம் உள்ள நாட்டில் நாம் அந்த எல்லைக்கு உட்பட்டு எது வேண்டுமானாலும் பேசலாம் என்பதுதான் உண்மை. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.